Welcome to ராக்கம்மா கிச்சன். இன்றைக்கி ராக்கம்மா கிச்சனில் மீல் மேக்கர் 65 செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீல் மேக்கர் ஒரு 100 கிராம், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, ஒரு எலுமிச்சம்பழம். மீன் மேக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுப்போம். அரை மணி நேரம் ஊறின பிறகு தனியாக ஒரு பாத்திரத்தில் பிழிஞ்சு எடுத்துப்போம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக ட்ரையாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து மஞ்சாத்தூள் போட்டுப்போம். அடுத்தது மிளகாய்த்தூள், தனி மிளகாய் தூள். அடுத்தது கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்தது அரிசி மாவு, அடுத்தது தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் கையில் எடுத்து போட்டுங்க, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட முடியாது. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம். புளிப்பு கம்மியாகணும்னு பாதி பழம் விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு கால் மணி நேரம் முடிஞ்சது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மறுபடியும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கை வச்சு பார்த்தா நல்லா ஹீட் இருக்குது. ஒரு மீடியமான சூடு இருக்கும்போது நம்ம போட்டு ரொம்பவும் எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லாஸ்ட்டாக போட்டதுனால வாசனை வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் வேகட்டும், ரொம்ப இது பண்ணாதீங்க, லேசாக. இப்போது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே எடுத்து ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. மீல் மேக்கர் ரெடி 65. இப்போது எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ராக்கம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.